இந்த உலகமே கடன் வாங்குவதிலும் பெறுவதிலும் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய வல்லரசு நாடுகளாக இருந்தாலும் சரி, சாமானிய மக்களாக இருந்தாலும் சரி, இது அனைவருக்கும் பொருந்தும். முல்லாவின் ஊரில் கடன் வாங்கி அதை திருப்பித் தராமல் ஏமாற்றிக் கொண்டிருந்தான் ஒரு டம்பப் பேர்வழி. கடன் கொடுத்தவர்கள் அனைவரும் இவனிடம் கடனை பெற முடியாமல் விழி பிதுங்கி நின்றனர். இனி யாரிடம் போய் கடன் கேட்பது என யோசித்தான். அப்போதுதான் முல்லாவின் நினைவு வந்தது. ஆனால் முல்லா புத்திசாலியாயிற்றே, அவரை ஏமாற்றி பணம் பெறுவது சுலபமான காரியம் அல்ல. என்ன செய்வது, எப்படி அவரிடமிருந்து பணத்தை கறப்பது என்று திட்டமிட்டான். முல்லா தன்னை நம்பி பெருந்தொகை கொடுக்க மாட்டார் என்று அவனுக்கே தெரியும். அதனால் தன் மீது அவருக்கு நம்பிக்கை ஏற்பட ஒரு நாடகம் நடிக்க எண்ணினான். ஒரு நாள் முல்லாவை பார்க்க அவரது வீட்டிற்கு சென்றான். முல்லாவின் மனைவி இவனை பார்த்ததும் வேக வேகமாக வீட்டிற்குள் ஓடினார். வீட்டினுள் இருந்த முல்லாவிடம் சென்று டம்பனை பற்றி கூறினார். முல்லாவோ நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். அதற்குள் முல்லாவின் வீட்டு வாசலில் வந்து கூவி கூவி அழைத்தான். முல்லா வெளியே வந்தார். முல்லா அவர்களே, எனக்கு ஒரே ஒரு காசு கடனாக தர முடியுமா என்று கேட்டான். நம்பிக்கை துரோகம் செய்யாத யாருக்கு வேண்டுமானாலும் கடன் கொடுக்க தயங்க மாட்டேன் என்றார். அப்படியானால் எனக்கு கொடுங்கள் என்றான். ஒரு காசுதானே கேட்கிறாய், இதிலே நீ நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருந்தால் 10,000 காசுகள் கேட்டாலும் கொடுப்பேன் என்று முல்லா கூறினார். டம்பன் 4-5 நாட்கள் கழித்து முல்லா கொடுத்த ஒரு காசை எடுத்துக்கொண்டு அவரிடம் வந்தான். முல்லா அவர்களே, தாங்கள் கடனாக கொடுத்தது அற்ப பொருள்தான் என்றாலும் மிகுந்த நாணயத்துடனும் பொறுப்புடனும் திருப்பிக் கொடுக்க வந்திருக்கிறேன். பண விஷயத்தில் நான் மிகவும் நேர்மையானவன் என்பதை தாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறி ஒரு காசை முல்லாவிடம் திருப்பிக் கொடுத்தான். பெருமூச்சு விட்டபடியே அந்த காசை வாங்கி கொண்டார். டம்பன் அந்த இடத்தை விட்டு அகலாமல் தலையை சொரிந்து கொண்டு நின்றான். என்ன சமாச்சாரம், ஏன் இன்னும் இங்கேயே நிற்கிறாய் என்று கேட்டார். 5000 பொற்காசுகள் கடனாக தர வேண்டும். என் நாணயத்தை தான் பார்த்தீர்கள் அல்லவா என்று டம்பன் கூறினான். உனக்கு இனி நான் ஒரு காசு கூட கடனாக கொடுக்க முடியாது என்று முல்லா கோபமாக கூறினார். முதலில் நான் வாங்கிய ஒரு காசை தான் திருப்பிக் கொடுத்து விட்டேனே என்று ஒன்றும் விளங்காமல் கேட்டான். நீ ஒரு காசு வாங்கிய விஷயத்தில் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டாய் என்றார் முல்லா. அதிர்ச்சியுடனும் குழப்பத்துடனும் முல்லாவை பார்த்தான் டம்பன். நம்பிக்கை மோசம்தான் செய்துவிட்டாய். நான் கொடுத்த ஒரு காசை நீ திருப்பிக் கொடுக்க மாட்டாய் என்று நம்பினேன். நீ திருப்பிக் கொடுத்து விட்டாய். நான் என்ன நம்பினேனோ அதற்கு மாறாக நடந்து விட்டாய். ஆகவே இதுவும் நம்பிக்கை மோசம்தான். அதனால் ஒரு காசு கூட உனக்கு கடன் தரமாட்டேன் என்று கூறியவாறே முல்லா வீட்டிற்குள் எழுந்து சென்றார்.